சாய்ராம் வணக்கம். பாவாடா சாய்ராம் வணக்கம். துவாரகமாயில பாபாவோட ஆசீர்வாதத்தோட சீரடிக்கு நல்லபடியாக வந்துட்டோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நேரடியாக பேச முடியாததுக்கு இப்போதான் எனக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைச்சது. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். எல்லாருடைய பிரார்த்தனையை நம்ம பிரார்த்தனை வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அப்பா நல்லபடியாக வச்சிருப்பார் சார். உங்க அப்பா நல்லபடியாக வச்சிருப்பார். உங்கள் பிரார்த்தனை மட்டும் அனுப்பி வைங்க அப்பாவுக்கு. சாய்ராம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சாய்ராம் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் ஷீரடிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவை இங்கே தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக நிறைய இடத்த புது இடத்தெல்லாம் சுற்றி பார்த்தோம். உண்மையிலே பல அனுபவங்களை கொடுத்தாரு. அதெல்லாம் பேசுறதுக்கு இங்கே டைமே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு அப்பா நிறைய புது இடம், புது ஆட்கள், பல புதிய சொந்தங்களையும் அறிமுகப்படுத்தி வச்சார். நிறைய பேரை இங்கே சந்திக்க வச்சார். இன்னைக்கு நிறைய நிறைய அட்வைஸ், சில விஷயங்களையும் என்னை உணர்த்தினார். எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும். ஆனால் இப்போ அதுக்கான நேரம் இங்கே இல்லை. ஏன்னா இங்கே சுற்றி பார்க்கறது எல்லா இடத்தையும் நான் புது புது இடத்துக்கு போனதுக்கெல்லாம் நிறைய வேலைகள் இருந்தனால பார்க்க முடியல. கண்டிப்பாக அப்பா எனக்கு ரெடி பண்ணுவார். ரொம்ப சந்தோஷம். துவாரகமாயில உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணால் நல்லபடியாக நடக்கும். இங்கே விநாயகர் சதுர்த்தி கூட்டம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா ரொம்ப கொஞ்சம் தான் இருந்தாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். நிறைய பேர் இல்லை. பாபாவை அவ்வளோ சந்தோஷமாக கும்பிட்டு போகிறதுக்கு வசதியாக இருந்தது.
இங்க பார்த்தீங்கன்னா நிறைய நாய் இருக்கும். சாதாரணமாக இருக்காது, நிறைய நாய் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ நாய். இதெல்லாம் என்ன சாப்பிடுதுன்னே தெரியல. நம்ம சாப்பாடு போட்டால் கூட வீட்டில் அவ்வளோ பெரிய நாய் வளராது. ஆனால் இந்த நாய்ங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். இன்னைக்கு நிறைய மக்கள் வந்துருக்குறாங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எப்பயுமே நீங்களும் துவாரகமாயில வந்து உட்காந்துங்க சார். அப்போ துவாரகமாயில உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணவே அதுக்கே நல்ல பலன் இருக்கும். நான் சொல்லுவேன் பல தடவை, துவாரகமாய்க்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்னு. எப்பவுமே துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஏன்னா இது எப்பயுமே இப்போ திறந்துருக்கிறோம். கொரோனா ஒரு டைம்ல மூடினாங்க, அதுக்கப்புறம் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயுமே திறந்தே இருக்கும். கொஞ்சம் இந்த வேலைகள் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு பைப் ஒன்று போடுறாங்க. அதனால ஜேசிபி சவுண்டு இருக்கும். இல்லை ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏன்னா நைட்டில் தான் இங்கே வேலை செய்ய முடியும். ஏன்னா இப்போ மூடிட்டாங்கல்ல, இப்போ தான் அது வேலை செய்ய முடியும். அதனால வேலை செய்கிறாங்க. இல்லைன்னா இந்த ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த ஏரியா. ஆனால் இந்த டைமில் மக்கள் நடமாட்டம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூரம் மக்கள் வாங்கி இருக்கிறாங்க பொருள். ஏதாவது ஒரு இந்த பக்கம் ஃபுல்லாகவே கடையாக இருக்கும். ஸ்ரீ துவாரகமாய். அதே மாதிரி துணியில் கட்டை வாங்கி போட்டாச்சு இன்னைக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். தங்களுடைய கர்ம வினை போகணும்னு சொல்லி கட்டை வாங்கி கொடுத்தாங்க. கட்டை வாங்கி போடுங்க சாயனான்னாங்க. அந்த வேலையை இன்னைக்கு முடிச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கு காலையில் நம்ம கிளம்புவோம். இங்கேருந்து ஒரு 10 மணிக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா ஷிரடிக்கு நம்ம புனே வழியாக வர்றதுனால இங்கேருந்து காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்புனாலும் எனக்கு 5 மணிக்கு, 3 மணிக்கு, 4 மணிக்கு ஃப்ளைட்டு. நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிடுவேன். நாளைக்கு காலையில் ஒரு தரிசனம், காலையில் ஒரு தரிசனம் பண்ணியே ஆகணும். ஆரத்திக்கு இங்கே வந்து உட்காந்து பாருங்க. சீரடியில் நம்மளுடைய துவாரகமாயில தான் ஆரத்தியில் உட்காருவோம். துவாரகமாயில ஆரத்தியில் உட்காந்து அதுக்கப்புறமா சந்தோஷமா எல்லாருடைய பிரார்த்தனையை வச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. கண்டிப்பாக சார், உங்கள் வீட்டு வேலை நடக்கணும்னு இருக்கீங்க. அப்பா நடத்தி கொடுக்கணும். அப்பா கிட்ட வேண்டிட்டு வரேன். அப்பா உங்கள் வீடு வேலை நடந்து அங்கே வந்து உட்காரணும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அது நடக்கும். இன்னமும் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வந்துக்கிட்டே இருக்கிறாங்க நிறைய பேர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாருங்க எல்லாரும் வராங்க துவாரகமாய்க்கு. ஏன்னா எல்லாம் மற்ற இதெல்லாம் மூடிடுவாங்க. துவாரகமாய்க்கு வந்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. எங்க எங்கேருந்தோ வராங்க. அதாவது பூக்களை நோக்கி வரும் வண்டு போல சொல்லுவாங்களா, அது மாதிரி அப்பாவை பார்க்கறதுக்கு எல்லா குஜராத்லேருந்து வரான்றாங்க, ஒரிசாவிலேருந்து வரான்றாங்க, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, இதெல்லாம் நிறைய இடத்துலேருந்து ஆந்திராவிலேருந்து வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ்நாட்டிலேருந்து இப்போ நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆந்திராவிலேருந்தே வராங்க இங்கே. அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக சார், அப்பா ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வைப்பார். என்ன பழி பாவங்கள் இருந்தாலும் அப்பா சேர்த்து வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அந்த மன வருத்தங்கள் நீங்கி சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அப்பா சேர்த்து வைப்பார், கவலைப்படாதீங்க, நான் வேண்டிக்கிறேன் சார். துவாரகமாயி மேலே பார்த்தீங்கன்னா அது ஓடு. சாவடி மூடிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சாவடி மூடிட்டாங்க. அது கரெக்டாக அந்த ஆர்த்தி முடியோட மூடுவாங்க. அதுக்கு முன்னாடியே ஆரத்தி முடியும் போதே மூடிடுவாங்க. ஜெய தேவ ஜெய தேவ தத்தா வித்தூதா ஓ சாயி பகதூதா. வா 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 வா. கண்டிப்பா சார், உங்களோட பிரார்த்தனை அப்பா நிறைவேற்றணும்னு வேண்டிக்கிறேன். அப்பா கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. சரி சாய்ராம், நாம எல்லாருமே அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். நான் உள்ள போய் உட்கார நேரம் வந்துருச்சு. உள்ள உட்காந்துட்டு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். நான் நாளைக்கு காலையில மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.